உனக்கென்ன கிறுக்கா பிடிச்சிருக்கு என்று லோகேஷை பார்த்து கேலியாக சிரித்தான் கணேஷ். காலேஜ் கேண்டீனில் செல்போனை பார்த்து கொண்டிருந்த லோகேஷ் நிமிர்ந்தான். இதில் என்ன கிறுக்குத்தனம் இருக்குடா? நம்ம கிளாஸில் பக்கத்தில் இருக்கிறவங்களோட ஃப்ரெண்ட்ஷிப் வச்சுக்கிறது இல்லையா? அக்கம் பக்கம் வீடுகளில் பழகிறது இல்லையா? ட்ரெயினில் பஸ்ஸில் நமக்கு அடுத்த சீட்டில் உட்காரவங்களோட பேசுகிறது இல்லையா? அதுபோல் என் செல் நம்பருக்கு முன்னால் பின்னால் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணி பேசி அவங்களோட ஃப்ரெண்ட்ஷிப் வச்சுக்க போகிறேன் என்றபடி தன் செல் நம்பரின் முன்னால் உள்ள நம்பரை டயல் செய்தபடி நகர்ந்தான் லோகேஷ். சிறிது நேரத்தில் வந்தவன், சூப்பர்டா கணேஷ், என் செல் நம்பருக்கு முன்னால் இருக்கிற செல் நம்பர் ஒரு பொண்ணோடது, புதுமையான முயற்சின்னு பாராட்டினான். நாளை மறுநாள் சந்திக்கும் போது பரிசு தர்றேன்னு சொல்லியிருக்கா. என் செல் நம்பருக்கு அடுத்த நம்பர் வச்சிருக்கிற ஆள் சரியான சிடுமூஞ்சிடா, கடுப்பாக பேசி காலை கட் பண்ணிட்டான். இந்த ரெண்டு பேரும் வாட்ஸ்அப் சோசியல் மீடியாவில் இல்லை, ஆனாலும் ஃப்ரெண்ட்ஷிப்பை தொடர போறேன்டா என்று குதூகலித்தான் லோகேஷ். அடுத்த நாள் அழுது வீங்கிய முகத்துடன் போலீஸ் ஸ்டேஷனில் நின்றிருந்தான் லோகேஷ். எதிரே வந்த இன்ஸ்பெக்டர் மதியழகனிடம், கான்ஸ்டபிள் கந்தசாமி சார், நகைக்கடை கொள்ளை கேஸில் நாம் தேடுற பொண்ணுக்கு கடைசியாக கால் பண்ணின இவன் தான். இப்போது அந்த பொண்ணோட செல் நம்பர் not reachable, இதோ பாருங்கள் சார் கால் லிஸ்ட் என்று நீட்ட வாங்கி பார்த்தார் மதியழகன். கூட்டுக்களவாணி சார், எப்படி விசாரித்தாலும் இவனோட செல் நம்பருக்கு முன்னால் பின்னால் இருக்கிற செல் நம்பருக்கு விளையாட்டாக கால் பண்ணினேன்னு கிறுக்கிய மாதிரி சொல்லிக்கிட்டே இருக்கான் என்று சலிப்புடன் பேசினார் கந்தசாமி. அது உண்மைதான் கந்தசாமி, இவன் நேற்று என்னிடமும் பேசினான். ஏன்னா இவனோட செல் நம்பருக்கு அடுத்த நம்பர் என்னோடது தான் என்று மதியழகன் சொல்ல போன உயிர் வந்தது போல பெருமூச்சு விட்டான் லோகேஷ்.